வணக்கம். மார்கழி மாதம் பதினேழாம் நாள் திருப்பாவையின் பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடுறத் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். விளக்கம்: கோயில் காப்பானின் இசைவினையும் வாயில் காப்பானின் இசைவினையும் ஒருங்கே பெற்ற நந்தகோபாலனின் திருமாளிகைக்குள் உள்நுழைந்து திரு ஆய்ப்பாடி பெண்கள் நந்தகோபாலனின் கொடை சிறப்பினை விளக்கமாக கூறி அத்தகைய வள்ளல் தங்களுடைய வேண்டுகோளினையும் மறுக்காமல் ஏற்று தங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். முதலாவது நந்தகோபாலனின் கொடை பண்பினை காண்போம். அவன் விண்ணுலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் வேந்தனாக விளங்குகின்றான். அத்தகைய வெற்றி திறன் வாய்ந்த வேந்தன் தங்களுடைய வேண்டுகோளினை ஏற்று உறக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு எழ வேண்டும் என்கிறார்கள். அவன் ஆடையின்றி நலிந்து வந்தவருக்கு தாராளமாக ஆடை தருகின்றான். பசி என்று பரிதவித்து வந்தவருக்கு உண்ணுங்கள் உண்ணுங்கள் என்று சோற்றை உவந்து தருகின்றான். இவ்வாறு மானம் காப்பதற்கு உறுதுணையாகும் உடையினையும் உயிர் நிலைப்பதற்கு உதவிடும் தண்ணீரையும் சோற்றினையும் இல்லை என்று வந்தவருக்கு இல்லை என்னாது கூறி தருமம் செய்கின்றான். இதனால் நந்த கோபாலனை அறம் செய்யும் எம்பெருமான் என்று பாராட்டுகின்றனர். அடுத்து நந்த கோபாலனின் மனைவியும் கண்ணனின் வளர்ப்பு தாயுமான யசோதையை துயிலெழுப்புகின்றார்கள். யசோதை பெண்களுக்கெல்லாம் ஒரு குலக்கொழுந்தாக ஒளிர்கின்றாளாம். இங்கு யசோதை கொழுந்து என அழைக்கப்பட்டது ஓர் ஆழ்ந்த உட்பொருளை நோக்கியதாகும். அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்று தொண்டரடி பொடியாழ்வார் கண்ணனை குறிப்பிட்டார். மரத்தின் வேரில் ஏதேனும் நோய் தோன்றின் அந்நோயின் வெளிப்பாடு அம்மரத்தின் கொழுந்தில் தெரியும். அதுபோல திரு ஆய்ப்பாடி மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றதா என்பதை ஆய்ப்பாடியில் வளரும் கண்ணனை மட்டும் போய் கண்டு கொண்டால் தெரிய வரும்.
கண்ணன் மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஆய்ப்பாடியே ஆடிப்பாடி மகிழ்ச்சியில் திளைத்துள்ளது என்று பொருள். அவ்வாறே இங்கு யசோதை பிராட்டி கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே என்று குறிக்கப்பட்டிருப்பதன் நோக்கம் யசோதை ஆய்ப்பாடியில் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளாள் என்றால் ஆய்ப்பாடியே மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறது என்று பொருள். மேலும் யசோதை தான் பிறந்த இடத்திற்கு பெருமை சேர்ப்பவள், எனவே குல விளக்கு என அவளை குறிப்பிடுகிறார்கள். விளக்கு ஒளி தந்து தன்னை சுற்றியுள்ள இருளை போக்குவது போல இவளும் ஆயர் குலத்திற்கு விளக்காக இருந்து தன்னை சுற்றியுள்ளோர் துன்ப இருளை போக்குகிறாள் என்பது பொருள். அடுத்து எம்பெருமாட்டி என்கின்றனர். எங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கும் தகுதி பெற்றவளே என்பது இதற்கு பொருள். யசோதை பிராட்டியே நீயும் துயிலிலிருந்து எழ வேண்டும் என்கிறார்கள். பிறகு கண்ணனை துயிலுணர்த்த தலைப்படுகிறார்கள். உம்பர் கோமானே என்கிறார்கள். ஏற்கனவே நந்த கோபனையும் இவ்வாறே அழைத்தார்கள் என்பதையும் நோக்க வேண்டும். மைந்தனின் வெற்றி இங்கு தந்தை மேலும் நின்றது எனக் கொள்க. விண்ணாட்டவர் தேவனாக விளங்குகிறானாம் கண்ணன். அவன் உறங்காமல் துயிலுணர்ந்து எழ வேண்டும் என்கிறார்கள். அடுத்து கண்ணனின் அண்ணன் பலதேவனை எழுப்புகிறார்கள். செம்பொன் கொண்டு செய்த வீரக்கழல் அணிந்த அடியினையுடைய செல்வனே பலதேவனே, உன் தம்பி கண்ணனும் நீயும் உறங்காதீர்கள், எழுந்து எங்களுக்கு அருளுங்கள் என வேண்டிக் கொள்கிறார்கள். நன்றி.